கல்லாறு சச்சிதானந்த ஜோதி நிகேதன் பன்னாட்டு பள்ளியில் கலை அறிவியல் கண்காட்சி மதுரை மாவட்ட நீதிபதி அனுராதா துவக்கி வைத்தார். மேட்டுப்பாளையம் அருகே உள்ள கல்லாறு சச்சிதானந்த ஜோதி நிகேதன் பன்னாட்டு பள்ளியில் கலை அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. மதுரை மாவட்ட குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி we. Anuradha சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை துவக்கி வைத்தார். பள்ளியின் செயலாளர் சிந்தனை கவிஞர் கவிதாசன் தலைமை தாங்கினார். பள்ளி முதல்வர் உமா மகேஸ்வரி வரவேற்று பேசினார். கண்காட்சியில் 24 கிளப்புகளை சேர்ந்து 795 மாணவ மாணவிகள் பங்கேற்று ஓவியம், ஆங்கிலம், தபால் தலை சேகரிப்பு, எக்கோ கிளப், கணிதம், ஏரோ மாடலிங், கம்ப்யூட்டர் உட்பட பல்வேறு தலைப்புகளில் கண்காட்சி அமைத்திருந்தன. சிறப்பு விருந்தினர்களுக்கு மாணவ மாணவிகள் கண்காட்சிகளின் சிறப்புகள் குறித்து விளக்கிக் கூறினர்.